7 நாள் ஆன பிறகு 8வது நாளைக்கு 2வது போட்டிருக்கீங்களே நம்பர், அந்த ஆளை எடுத்துக்கொண்டு அவர் பேர்ல ஒரே ஒரு நாள் அந்த பயிற்சி செய்தா போதும், 10 நிமிடம். ஏன்னா முதல்ல 7 நாள் செய்துட்டதுனால அந்த பயிற்சியினுடைய தன்மையெல்லாம் பயனெல்லாம் இப்ப உங்களாண்ட இருக்குது. அதனால எந்த ஆளு மனதில் வைத்துக்கொண்டு 10 நிமிடம் அந்த பயிற்சி செய்தா போதும். அப்படி ஒரு நாளைக்கு ஒருத்தராக மற்ற 12 பேர்ல முதல்ல ஒருத்தருக்கு ஒரு வாரம் போச்சு, 11 பேருக்கு 11 நாள், 11 7 18 நாள் உள்ளாக கம்ப்ளீட்டா யார் பேர்லயும் சினம் வராத ஆக்கி கொள்ளலாம். நீங்க பயிற்சி செய்த ஆளு தான் இப்ப பாக்குறீங்க. அதனால யார் பேர்லயும் சினம் வராது. அதுவே உங்களுடைய அறிவாட்சி தரமாக மாறிவிடும். அதுவே பண்பாட்டு தன்மையாகவும் மாறிவிடும். அதுல இருந்து சினம் தவிர்த்து விட்டால் மற்ற எல்லா துர்க்குணங்களும் மாறிவிடும். மனிதன் அன்பும் கருணையும் தானாகவே ஜொலிக்க ஆரம்பிக்கும். அதுல இருந்து வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக, இன்பமாக, நிறைவாக, யாருடன் நட்போடு இருப்பதாக அமையும் என்று கூறி இந்த பயிற்சி செய்து வாழ்க்கையை வளமாக்கி கொண்டு நீங்களும் வாழணும். இந்த பயிற்சியின் மூலமாக நீங்க பெற்ற வெற்றி, உங்களுக்கு ஒரு குழந்தை உண்டாகுமேயானால் அந்த குழந்தையும் கருவில் திருவுடையார் என்ற முறையில அவர்களுக்கு உன்னுடைய பயிற்சியினுடைய பலன் வாழ்க்கையில பார்க்கலாம்.